Welcome to Raviyin Raagangal. நமஸ்காரம். அடியேன் ரவி கோவிந்த். திருவதிகை என்னும் அழகிய நகரத்தில் எழுந்தருளி சேவை சாதிக்கக்கூடிய எம்பெருமான் ஸ்ரீ சரணாராயண பெருமாளுக்கு ஏக தின பிரம்மோற்சவம். இவ்வளவு பெரிய பேரானந்த சேவையை சேவிக்க நாமெல்லாம் செய்த பாக்கியமே பாக்கியம். ராதே கிருஷ்ணா.
சரம் கொடுத்த பெருமாள் எங்கள் சரணாராயண பெருமாள், சரணாராயண பெருமாள். சரம் கொடுத்த பெருமாள் எங்கள் சரணாராயண பெருமாள், சரம் கொடுத்த பெருமாள் எங்கள் சரணாராயண பெருமாள். அருள் கொடுத்து அன்பரை காப்பான், பொருள் கொடுத்து இன்பத்தை சேர்ப்பான். அருள் கொடுத்து அன்பரை காப்பான், பொருள் கொடுத்து இன்பத்தை சேர்ப்பான். நினைந்து நினைந்து வணைந்து தொழுதிட, நினைந்து நினைந்து வணைந்து தொழுதிட சரம் கொடுத்த பெருமாள் எங்கள் சரணாராயண பெருமாள், சரணாராயண பெருமாள், சரணாராயண பெருமாள். திரிபுராதிகளை அழிக்க வந்தவன் தேவலோகத்தை காத்த ஸ்ரீதரன். திரிபுராதிகளை அழிக்க வந்தவன் தேவலோகத்தை காத்த ஸ்ரீதரன். அழகிய நகத்திருவதிகையில் நின்றவன் அனுதினம் அவன் திருவடிதனை தொழுதிட. திரிபுராதிகளை அழிக்க வந்தவன் தேவலோகத்தை காத்த ஸ்ரீதரன். அழகிய நகத்திருவதிகையில் நின்றவன் அனுதினம் அவன் திருவடிதனை தொழுதிட சரம் கொடுத்த பெருமாள் எங்கள் சரணாராயண பெருமாள், சரணாராயண பெருமாள், சரணாராயண பெருமாள்.